Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் முழுக்க முழுக்க ரேஷன் அரிசியை பயன்படுத்தி நல்லா பஞ்சு மாதிரி soft-ஆன இட்லிக்கான ரெசிபி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் நான் ரேஷன் அரிசி idli recipe அப்லோட் பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மில்லியன் வியூஸ் வந்து போயிருக்கு. அதில் எனக்கு அடிக்கடி வர கேள்விகள் என்ன அப்படின்னா, ஏன் வந்து idli மாவில் சோடா உப்பு சேர்க்கறதில்ல, அதே மாதிரி ரேஷன் அரிசியில் idli பண்ணும்போது ஸ்மெல் வருது, idli வந்து குண்டாக வராமல் தட்டையாக வருது, இந்த மாதிரி நிறைய ஃப்ரீக்வெண்ட்டான கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து கிளியராக ஆன்சர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நம்ம அரிசி அளந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சின்ன உலக்குக்கு நாலு உலக்கு அளவுக்கு நான் ரேஷன் புழுங்கல் அரிசி வந்து எடுத்திருக்கேன். வீட்டில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு டம்ளர் இல்லைனா கப் வந்து நீங்கள் மெஷர்மெண்ட்க்கு எடுத்துக்கோங்க. அதில் தான் வந்து எல்லாமே அளக்கணும். இப்போது ரேஷன் கடையில் ரெண்டு டைப்பில் வந்து நமக்கு அரிசி வந்து கொடுப்பாங்க. ஒன்று வந்து குண்டு குண்டாக இருக்கும், இன்னொன்று வந்து நீட்டு நீட்டாக இருக்கும். இந்த குண்டு குண்டாக இருக்கிற அரிசி தான் வந்து இட்லிக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறதும் அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ அதே உலக்குக்கு ரெண்டு உலக்களவுக்கு ரேஷன் பச்சரிசி நம்ம வந்து இது கூடவே சேர்த்து போட்டுக்கலாம். ஆல்ரெடி நான் ஒரு உலக்கு அரிசி பச்சரிசி போட்டுட்டேன். இப்போ இன்னொன்று போட்டிருக்கேன். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி ஆறு உலக்களவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இதை வந்து நம்ம நல்லா க்ளீனாக கழுவி எடுக்கணும். இந்த ரேஷன் அரிசியில் பார்த்திங்கன்னா நிறைய அழுக்கு, அப்புறமா சின்ன சின்ன வண்டெல்லாம் கூட இருக்கும். அதனால் இதை வந்து க்ளீன் பண்ணுற இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மூணு வாட்டி தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா வந்து ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு நாலாவது வாட்டி என்ன பண்ணுங்கள், தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து அந்த உப்பை வந்து அந்த அரிசியோடு சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சிட்டிங்கன்னா அந்த அரிசியில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் அந்த உப்பு வந்து எடுத்துரும். அதுக்கப்புறமா இன்னும் ஒரு ரெண்டு வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி அந்த உப்பு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுங்க. இந்த ஸ்டெப்பை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இட்லியும் வெள்ளையாக இருக்கும், அந்த ரேஷன் அரிசியோட ஸ்மெல்லும் வந்து தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் உப்பு போட்டு நல்லா கழுவிட்டேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதை ஊற வைக்கிறதுக்கு நம்ம நார்மலாக வீட்டில் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வைக்கணும். அடுத்தது இதுக்கான உளுந்து வந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்புக்கு முக்கால் கப் அளவுக்கு நம்ம உளுந்து எடுத்தால் போதும். உளுந்து வந்து கடையில் வாங்கும்போது நல்லா புது உளுந்தாக கேட்டு வாங்கிக்கோங்க. புது உளுந்து தான் வந்து உங்களுக்கு மாவு வந்து நல்லா அதிகமாக பொங்க பொங்க வரும். பழைய உளுந்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு மாவு உபரி வந்து வராது. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இதே நல்லா ஒரு ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். கழுவிட்டு நம்ம வந்து நார்மலாக வீட்டில் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து ஊற விட்டுக்கலாம். உளுந்தை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டால் போதும். அரிசி வந்து கண்டிப்பாக ஒரு நாலு மணி நேரம் ஊறணும். இந்த உளுந்து அரிசி ரெண்டையுமே நம்ம ஊற வைக்கும்போது ஃப்ரிட்ஜிலே ஊற வச்சுக்கலாம்.
அடுத்தது இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து நான் ஒரு பவுலில் தனியாக வந்து போட்டிருக்கேன். வெந்தயத்தை உளுந்தோடு போடக்கூடாது, இந்த மாதிரி தனியாக ஒரு பவுலில் போட்டு ஊற விட்டுக்கோங்க. இதே வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு நம்ம வந்து ஊற விட்டுக்கலாம். வெந்தயம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் வெந்தயம் சேர்க்கும் போது idli வந்து நல்லா ஃப்ளேவராகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ வந்து எல்லாம் ஊறினதுக்கப்புறமா முதல்ல வந்து நம்ம வெந்தயத்தை கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். வெந்தயத்தை உளுந்தோடு சேர்த்து எப்போவும் அரைக்காதீங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தனியாக போட்டு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மாதிரி சாஃப்டாக வெந்தயம் வந்து அரைப்பட்டுரும். நம்ம உளுந்தோட வெந்தயத்தை சேர்த்து அரைக்கும் போது ஒரு சில நேரங்களில் அந்த வெந்தயம் வந்து அரைப்படாமல் அப்படியே மாவில் வந்து அப்படியே திப்பி திப்பியாக இருக்கும். பட் நம்ம இந்த மாதிரி தனியாக போட்டு அரைச்சிட்டோன்னா நல்லா வந்து அரைப்பட்டுரும். அதே மாதிரி இட்லியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் மாறாமல் நல்லா வந்து வெள்ளையாக இருக்கும். இப்போ வெந்தயத்தை வந்து இந்த அளவுக்கு நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்ச உளுந்தை வந்து இது கூட சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா அரைக்கும்போது அது ஊற வச்ச அந்த தண்ணி இருக்குது பார்த்திங்களா, ஆல்ரெடி நம்ம ஃப்ரிட்ஜில் ஊற வச்சதுனால அந்த தண்ணி நல்லா சில்லுன்னு தான் இருக்கும். அந்த தண்ணியையே இது கூட சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. ஒரே நேரமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து அரைச்சிக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் ஆகும் அரைப்படுறதுக்கு. நல்லா அந்த மாதிரி சாஃப்டாக வெண்ணெய் மாதிரி வந்து உங்களுக்கு அது அரைப்பட்டு வரும். அப்போ வந்து நீங்கள் கிரைண்டர்லேருந்து எடுத்துருங்க. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம ஊற வச்ச அரிசியும் இது கூட சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அரிசி அரைக்கிறதுக்கும் அந்த ஊற வச்ச தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை தண்ணி சில்லுன்னு இல்லை அப்படின்னா ஐஸ் க்யூப்ஸ் வந்து போட்டுட்டு அரைச்சிக்கோங்க. அரிசி அரைப்படுறதுக்கும் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும். இப்படி அரிசியை வந்து நீங்கள் கையில் எடுத்து பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து லைட்டாக அதில் வந்து ஒரு ரவை பக்குவத்துக்கு இருக்கணும். லைட்டாக வந்து ஒரு கரகரப்பு இருக்கணும். அந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இட்லிக்கும் தோசைக்கும் நல்லாயிருக்கும். இப்போ அரிசி எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த உளுந்தோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கையால் வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளோட சேனலில் நான் ஏற்கனவே நிறைய idli ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். சிறுதானிய idli, அப்புறமா நிறைய டிஃபன் ஐட்டம்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி நல்லா வந்து ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெயில் காலமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஆறு மணி நேரத்துலேயே வந்து உங்களுக்கு இந்த மாவு வந்து நல்லா சூப்பராக பொங்கி வந்துடும். அப்போ என்ன பண்ணுங்கள், எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு ஆறு மணி நேரத்துலேயே நல்லா வந்து மாவு பொங்கிருச்சு பாருங்கள், எப்படி சூப்பராக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இதை நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் எடுத்து வந்து இப்போ idli ஊற்றுறேன். நான் வந்து idli பாத்திரத்தில் எண்ணெய் தடவிட்டு idli ஊற்றிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு idli பாத்திரத்தில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் வேக விட்டு எடுத்துக்கலாம். நிறைய பேர் கேட்குற கேள்வி வந்து ஏன் சோடா மாவு சேர்க்கறது இல்லை அப்படின்னு சொல்லி. idli வந்து நமக்கு சரியாக புளிக்க வைக்காமல் அது நல்லா பொங்கி வராமல் இருந்தால் தான் அதோட சாஃப்ட்னஸ்க்காக நம்ம வந்து சோடா உப்பு சேர்க்கணும். பட் வந்து இந்த idli ரெசிபிக்கு உங்களுக்கு சோடா உப்பு தேவையே இல்லை. நான் என்றைக்குமே வந்து இட்லிக்கு சோடா உப்பு சேர்த்ததே இல்லை. பாருங்கள், இப்போ நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். idli வந்து நல்லா எவ்வளோ குண்டு குண்டாக அழகாக வெள்ளையாக வந்திருக்கு பாருங்கள்.
நீங்கள் வெந்தயம் சேர்க்குறதுனால இட்லியோட கலர் மாறுமோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. பாருங்கள், நான் வெந்தயம் சேர்த்து தான் பண்ணியிருக்கேன். இட்லியோட கலர் வந்து கொஞ்சம் கூட மாறலை, நல்லா வெள்ளையாக வந்திருக்கு. அதே மாதிரி நல்லா வந்து பஞ்சு மாதிரி வந்திருக்கு idli. இது முழுக்க முழுக்க ரேஷன் அரிசியில் செஞ்ச இட்லினே தெரியாத அளவுக்கு நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி அரிசியை நல்லா க்ளீன் பண்ணதுனால அந்த ரேஷன் அரிசியோட ஸ்மெல் வந்து இதில் கொஞ்சம் கூட இல்லை. இப்போது இந்த இட்லியை வந்து நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி பூ மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக நான் சொன்ன இந்த மெஷர்மெண்ட் அண்ட் இதே மாதிரி ப்ரொசீஜரில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.